ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் ஹாப்பி சண்டே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒர்க்குக்கு போகிறவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி தான் ஒரு நாள் ரெஸ்ட்டு அப்படின்னு நம்ம வந்து சொல்லிக்குவோம். ஆனால் அந்த ஒரு நாளுமே அவங்களுக்கு ரெஸ்ட் இருக்காது பாவம். அது பெண்களாக இருந்தால் அதை விட கஷ்டம். ஏன்னா ட்ரெஸ் எல்லாம் துவைக்கிறது அந்த அன்றைக்கி தான் வந்து ஒரு நாள் வீடு க்ளீன் பண்ணுவாங்க, மற்ற வேலைகளெல்லாம் வந்து செஞ்சு வைப்பாங்க. வீட்டில் இருக்கிற நமக்கே வந்து வீட்டு வேலை தொடர்ந்து செஞ்சுட்டே இருந்தோம்னா செஞ்சுட்டே இருக்கலாம், அவ்வளோ வேலை இருக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு வாரம் கூடி இருக்கிற வேலையெல்லாம் வந்து அந்த ஒரு நாளில் செய்வாங்க. அவங்களுக்கு ரெஸ்ட்டே கிடைக்காது. அதெல்லாம் நினைக்க நினைக்க எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அவங்க வீட்டு நம்ம வீட்டு வேலை செய்கிறதுக்கே வந்து நான்லாம் ரொம்ப டயர்டாயிருவேன். அவங்க வந்து வீட்டு வேலையும் செஞ்சுட்டு வெளியிலையும் போய் வேலை செஞ்சுட்டு வந்துட்டு குழந்தைங்களையும் பார்த்துட்டு பரவாயில்ல. அதனால் அந்த மாதிரி பெண்களுக்கெல்லாம் வீட்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். ஹெல்ப் பண்ணலினாலும் பரவாயில்ல, வேலை அதிகமாக வைக்காதீங்க, முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி இருங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சண்டே ஸ்பெஷல் நம்ம வீட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷு. ஃபிஷ் எடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால் நான் வந்து சக்திக்கிட்ட கேட்டிருந்தேன். அதனால் இன்றைக்கி எடுத்துகிட்டு வர்றாங்க. மாமனார் தான் வந்து போயிருக்காரு ஃபிஷ் எடுத்துகிட்டு வர்றதுக்கு. எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் என்ன மீன் எடுத்துகிட்டு வராங்கன்னு தெரில, அதுக்கப்புறம் தான் தெரியும், பார்க்கலாம். ஆனால் வந்து பெரியம்மா வந்து மீன் குழம்பும் சாப்பிட மாட்டாங்க, மீன் பொரிச்ச மீனும் சாப்பிட மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கு தனியாக மட்டன் எடுக்கணும். மட்டன் வந்து நம்ம வீட்டு பக்கத்துலேயே கடை இருக்குது, அங்கே போய் எடுத்துகிட்டு வர சொல்லிட்டோம்னா பெரியம்மா எடுத்துகிட்டு வந்துடுவாங்க கொஞ்சமாக. ஏன்னா நாங்கள் எல்லாருமே ஃபிஷ் சாப்பிடுவோம். நான் வந்து குழம்பு சாப்பிட மாட்டேன், இருந்தாலும் பொரிச்ச மீன் சாப்பிடுவேன். பெரியம்மாவுக்காக மட்டன் எடுத்துக்கலாம். இன்றைக்கி தான் ரொம்ப நாள் கழித்து நம்ம வீட்டில் ஃபிஷ்ஷு செய்ய போகிறோம். க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வராங்களா எப்படிங்கிறது தெரில, அவங்க வாங்கிட்டு வந்தாங்கன்னா தான் தெரியும். உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல், சண்டே ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள் மறக்காமல். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பெரியப்பா வந்து ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு, என்ன வேலைன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு உங்களுக்கு கோடான கோடி நன்றி. நைன்டி கே சப்ஸ்கிரைபர் வந்துட்டீங்க. அதே மாதிரி ஒன் லேக் சீக்கிரமாக ரீச் பண்ணிட்டோம்னா நானும் வாழ்க்கையில் சில்வர் ப்ளே பட்டன் வாங்கிடுவேன். ரொம்ப நாளாக காத்துட்டு இருக்கிறேன். எல்லோரும் எனக்கு பின்னாடி வந்து இங்கே எல்லாருமே வாங்கிட்டாங்க, நான் இன்னும் வாங்கவே இல்லை. பரவாயில்ல, பொறுமையாகவே நம்ம போவோம். பொறுத்தார் பூமியால் வருங்கிற மாதிரி பொறுமையாக போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுவே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு நேற்று நைட்டு பார்த்தோனையுமே. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தீங்களா எவ்வளவு பொறுப்பாக உட்காந்து வெங்காயம் தோல் உரிக்கிறது பாருங்கள். இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்வார். ஆனால் முன்னாடியெல்லாம் நல்லா இருக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல்லாக கூட்டுறது, ஆடு ஆடு கட்டுத்தர எல்லாம் கூட்டுறது, ஆட்டு ஆடு மேய்ச்சிட்டு வர்றது, டீ போட்டு டீ வியாபாரம் பண்ணுறது, பஜ்ஜி போண்டா போட்டு அந்த வியாபாரம் பண்ணுறது, வீட்டெல்லாம் சுத்தமாக வச்சுக்கிறது, அந்த மாதிரி எல்லா வேலையுமே செய்வார். இப்போ வயசானதுனால செய்ய முடியறதில்ல. இருந்தாலும் இங்கே பாருங்க, வெங்காயம் தோல் உரிச்சு கொடுக்குறாரு. ஒரு நாள் முடிஞ்ச வேலையை செய்கிறாரு, பரவாயில்ல. பெரியம்மாவை தான் காணோம் ஆள். ஏதாவது வீட்டில் உட்காந்துருப்பா அப்படி, ஏதாவது ஒன்று கேட்குறக்காக போயிருப்பா அப்படி. அப்புறம் பாப்பாவும் தம்பியும் பார்த்தீங்கன்னா மாமனார் கூடயே வந்து கிளம்பியாச்சு, ஃபிஷ் வாங்குறதுக்கு கிளம்பியாச்சு. வாங்கிட்டு வரட்டும், என்ன மீன் வாங்கிட்டு வராங்கன்னு தெரில. வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நானும் போய் வெங்காயம் தோல் உரிக்க போகிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் கருவாட்டு குழம்பு வச்சுருக்கேன். அதுவும் நானாக என் ஸ்டைலில் தான் வைப்பேன். அடுத்தவங்க வைக்கிறத பார்த்து நான் வச்சதில்லை. என் ஸ்டைலில் தான் இது வரைக்கும் வச்சுருக்கேன். ஆனால் நல்லா இருந்திருக்கு. அப்படியே மீறி போனால் டவுட் இருந்தால் யூடியூப் பார்ப்பேன் ஒரு சில டைம். ஆனால் அது நம்மளுக்கு சொதப்பலாயிருன்னு சொல்லிட்டு நம்ம வைக்கிற மாதிரியே வச்சுக்கலான்னு வச்சுருவேன். ஏன்னா நிறைய டைம் யூடியூப் பார்த்து செஞ்சு எனக்கு சொதப்பி இருக்குது. டேஸ்ட் வந்து அவ்வளோக்கா வராது. நம்ம ஸ்டைலில் செஞ்சால் கூட டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்ற மாதிரி. அது சாப்பிட்ற மாதிரி கூட இருக்காது. அதனால் நிறையா டைம் அப்படி ஆனதுனால நான் அவாய்ட் பண்ணிட்டேன் அதை கூட இப்போது. ஆனால் மீன் குழம்பு நான் இன்னும் வச்சதே இல்லை. இந்த டைம் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மீன் குழம்பு வைக்க போகிறேன். எப்படி வரப்போகுதுன்னு தெரில. எந்த மாதிரி வைப்பேன்னா அந்த கருவாட்டு குழம்பு மெத்தட்லேயே வச்சிடலான்ட்டு இருக்கேன். ஏன்னா அது எனக்கு வச்சு வச்சு சர்வீஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து டேஸ்ட்டாக இருக்குது கருவாட்டு குழம்பு. அதனால் வந்து அந்த மெத்தடில் தான் வைக்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு பொறுத்தளவுக்கு அதுதான் அந்த மெத்தட் தான் மீன் குழம்பும் வரும். என்ன கருவாடு வந்து வேக விடுவோம், மீன் வந்து ஒரு பத் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வந்து குழஞ்சிரும். அதனால் எடுத்துடணும் அப்படிம்பாங்க, வெந்திருக்கும் அப்படிம்பாங்க. அந்த மீன் கண் வந்து வெளியில் வந்துருச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அது மட்டும்தான் வந்து இப்போ பார்த்து பண்ணணும். மற்றபடி வந்து கருவாட்டு குழம்பு ஸ்டைலே வைக்கலான்ட்டு இருக்கேன். எப்படி வரப்போகுதுன்னு தெரில. ஓகே, பார்க்கலாம். வீடியோ அந்த வீடியோ தான் இன்றைக்கி வரும். கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள் நம்ம வீட்டில் என்னென்ன ஸ்பெஷல் சண்டே செய்கிறோம் அப்படிங்கிறத. ஓகே, இப்போ எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறமா நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வேற வேற
மீன் வருது, வேகமாக வருது நடந்து. இன்னும் ஒன்னையும் காணாம.
என்ன அப்படியே இறங்க வேண்டாம், அப்படியே போடு.
என்ன சுகாஸ் ஒன்னையும் காணா? ஏன் சுகாஸ் பொடி வெட்டி இருக்குதா? ஜேபி ஜேபி ஆ ஆ ஏன் சின்னதாக வாங்கியிருக்கிறீங்க?
போ போ.
இங்கே எவ்வளோ ருபீஸ்? எவ்வளோ ருபீஸ் இது?
கோழி மசாலா பொடியா? கோழிக்கறியா?
இது ஒரு நாலு வாங்க வேண்டியதான், ரெண்டே வாங்கிக்கிறீங்க.
அது ஒன்று எவ்வளோ தெரியுமா? பத்து பத்து.
பத்து பத்து ரூபா தானா? ஆ
ஆமாங்க, எல்லாம் வாங்கிக்க.
கோழிக்கறி
எவ்வளோ கொடுத்தா? ஐம்பது ரூபா கொடுத்தா எல்லாம் வாங்கிடுச்சு.
ஐம்பது ரூபா.
மீன் இல்லைங்களா?
பொம்மின்னா
இது பத்தாது,
மீனுமா?
ஏன் சரி வாங்கிட்டு வரேன்.
வாங்கிட்டு வந்தா தான் இல்லைன்னு பத்தாது. இப்போ இதெல்லாம் க்ளீன் பண்ணணுமா?
எல்லாம் கல் வீடியோ
சாமி
ஆ இங்கே
போ.
ஏங்க அந்த
வாருங்க,
இல்லை,
தேங்காய் மட்டும் வாங்கி
க்ளீன்
அது என்ன
கொடுங்க.
பண்ணுங்க, கழுவுங்க நல்லா.
இங்கே
நானும் கழுவ முடியாது. இது என்ன மீன்?
இங்கே தனியாடா.
இது என்ன மீன்?
இது பெரிய மீன்.
மீன் பேர் என்ன?
அந்த தேங்காய் மட்டும் வாங்கி கொடுங்க.
ஜிலேபி.
சிலாப்பி இல்லை, பெரிய சிலாப்பி இருக்குது.
ஆமாம், ஜிலேபி தான். ஆ
அது என்ன சிலாப்பி? ஆ போ
அந்த கல்லுக்கிட்ட வச்சு கழுவுங்க, அந்த துணி துவைக்கிற கல்லுக்கிட்ட.
தனி தனியாடா. எங்கே
அதான் என்னம்மா அது?
இது கொட்டிக்கலாம்.
கழுவோணும்.
அதான் நீ ஆ எதுவுமே வாங்காம பொடி மட்டும் வாங்குங்கன்னு சொன்னேன் நான். தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஆற்று மீனுன்னு சொன்னாங்க.
ஆ பிடிச்சி வச்சுப்பாங்க. என்ன
ஆற்று மீனாமா? பழசா?
இன்னும் இருக்குதுங்களா?
பாலசா புதுசா?
எக்கடை ஊற்றிடலைங்களா?
ஆ ஊற்று.
தனி எக்கடை ஊற்றிட்டு ஊற்றில ஊற்றிட்டு வரேன்.
ஆ ஊற்று ஊற்றுங்க. ம் ம் அக்கட்டை ஊற்றி.
ஒரு ஒன்றரை கிலோ வருமா?
ஆ
ம்
ஏற்றி விட்டுக்காது.
டெய்லி எத்தனை கிலோ வரும்? ஆ இப்போ பா கே போட்டு போட்டுட்டம்மா.
ம்
இப்போ போட்டு விட்டுமா? அது எத்தனை கிலோ வந்துட்டு போச்சு?
என்னது
அது காசை கொடுக்குறது
காசு தான், சும்மா கொடுப்பாங்களா?
தேவையில்ல.
இரநூத்தம்பதாம். அது என்னது? அது சுத்தம் பண்ணுங்க நல்லா.
ஏது ஆ
தலை அது என்னது?
சுத்தமாக தான் இருக்குது.
தோலா?
இல்லை.
தலையை மட்டும் போட்டு தான் குழம்பு வைக்கணும்.
ம் குழம்பு வச்சு
மூணு தலையா? எத்தச்சோடு தலைன்னு வரும்.
சிலா பெரிய சிலா கண்ணு இந்த பக்கம் வந்துரு.
கல் மேலே விழுந்துடாத.
சரி மூணுக்கே இவ்வளோ வந்துச்சா? பெரிய மீன்.
எவ்வளோ பெரிய தலைன்னு வருங்க அந்த தலை வச்சுக்கிறது.
ம்
அது பெருசு. அதுதான் அந்த வால் பெருசாக இருக்குதுல்ல, அதான் இருக்குது. செதிலெல்லாம் இல்லை, அந்த உள்ளுக்கு பொரிக்கிறது விறகடுப்பில் தான் பொரிப்பேன். குழம்பும் அதுலேயே வைக்கிறனா கூட வச்சுக்கலாம்.
குழம்பு ஒரு ஒரு ரெண்டு பெருசு எடுத்து போட்டு.
இது பொரிக்கிறதுக்கு தான், எனக்கு தெரியாதா? குழம்பு வைக்கிறதுக்கு பொடியெல்லாம் வேண்டாம். கருவாட்டு குழம்பு மாதிரி தானே?
ம்
பட்டை கிராம்பெல்லாம் போட தேவையில்ல.
அதுவும் போடல. கருவாடு குழம்பு எப்படி வைக்கிறேன்? இது அதை அப்படியே போடுவீங்க.
ம்
நல்லா சாறு கொதிச்சு வந்து வரவு தான் கடைசியில் போடணும்.
கடைசியில் போடணும்.
சும்மா கையை மையம் போட்டுறாது.
அஞ்சு நிமிஷம் விட்டா போதுமா? வெந்துருமா?
ஆ
அஞ்சு நிமிஷம் கொதிச்சா வெந்துருமா?
ம் நல்லா கொதிச்சு வர போட்டிங்கன்னா
அதான் தலையை மட்டும் போட்டுக்கலாம் இல்லைண்ணா.
நல்லா புளி ஊற்றி பட்டைக்காரங்க பூ எல்லாம் எல்லாம் போட்டு நம்ம எப்படி கறிக்கு வைக்கிறோம்.
ஏய்
இந்த இதெல்லாம் சுத்தம் பண்ணணும் இதெல்லாம்.
ம் புளி போடணும். ம்
ஆ அதெல்லாம் எதுலேயுமே சுத்தம் பண்ணாமல் வச்சுருக்கிறீங்க.
எங்க அப்படிலாம் என்ன சுத்தம் பண்ணாத எப்படி நல்லா இருக்கும்? சுத்தம் பண்ண வேணும்.
இருங்கோ,
போய் மட்டன் எட்டு வாங்க. மட்டன்.
நான் எடுத்துட்டு வரேங்க. நீங்கள் வெங்காயம் வணக்குங்க, அப்புறம் எடுத்துட்டு வரணும். அது கறி வச்சு அப்புறம் நம்ம அதெல்லாம் மூ தீராது.
அட போங்க, மூஞ்சி வாயிரு. அப்புறம்
அப்புறம்
மூஞ்சி வாயிட்டு மூஞ்சி வாயிருச்சுன்னா அப்புறம் நீங்கள் மீன் சாப்பிட மாட்டேங்க.
ஏதோ ஒரு கால் கிலோ எடுத்துட்டு வரேன். இந்த வெங்காயம் தொளிச்சு கொடுத்துட்டு போகணும்.
சீக்கிரம் சீக்கிரம், டைம் ஆயிரு.
உங்கள் மாமனார் அந்த தேங்காய் மட்டும் வாங்க சொல்லு.
தேங்காய் தான் இப்போ மட்டன் வாங்குறதுக்கு லேட் ஆகுது. ஆ மற்றதெல்லாம் ரெடியாக இருக்குது.
ஆமாம், தே தேங்காய் வாங்கிறதுக்கு லேட் ஆகாதுங்க.
அப்புறம் பிடிச்சி நாடு பார்க்குற தேங்காய் தேங்காய் தே ஓ தேங்காய், இந்த தேங்காய் ஒன்று இத்து போன தேங்காய் மட்டும் வாங்குறதுக்கு வெகு நேரம்.
கறி எடுக்க கறி எடுக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுங்களா? ஆ, அது சீக்கிரம் வாங்க எடுத்துட்டு வந்துடுவேன். வெங்காயம் தொளிச்சு வணக்கத்துக்குள்ள நான் போயிட்டு குடிந்துடுவேன்.
அவ்வளோ வேகம். ஆ
நான் சீக்கிரம் வாங்கிட்டு வந்தால் நீங்கள் போய் ஏன் பொறிக்கிறீங்களா?
ஆறாதான் பாருங்க பாரு.
அந்த மீன் மீனை பொறிங்க. அதிக அந்த மீன் பிடிச்சி பொறிங்க.
பொறிக்கிறோம், பொறிச்சு உங்கள் வாயில் போடுறோம். இதை வாங்கிட்டு வந்து இது எதுக்கு எடுத்தாலும் இது இதே வேலை.
ஆனா பத்து ரூபாய்க்கு பெரிய கார் வந்து வச்சா நல்லா
கார் இல்லை அது.
ஆ ரேட்டிங் போர்டு.
நான் தான் ரெண்டு ரூபாய்க்கு இது வாங்குவேன். பெருசா
இவர் தொலைக்கிறார் தொலைக்கிறார் தொலைச்சிட்டே இருக்கிறாருப்பா.
அந்த மீன் எனக்கு ஓட்டு பொறுத்துனுங்க.
நான் பொறிச்சுக்கிறேன், நீங்கள் போய் எட்டு வாங்க.
ஆ அதை பொறுத்து மொறு மொறுன்னு ஆயிடுது.
மொறு மொறு ஆச்சுன்னா சாப்பிடுங்க ஒன்று.
ஆ சாப்பிடுவீங்களா அது?
நீங்கள் சாப்பிடுங்க. மொறு மொறுன்னு ஆகுன்னு சொல்கிறீங்களா? ஒன்று சாப்பிடு.
அது ஒரு மொறுன்னு ஆனால் நான் இங்கே மீனை நான் திங்கிறது இல்லைங்கோ.
அட தின்னுங்க, பொய் பேசாதீங்க.
ஏ நீங்கள் சாப்பிடுவீங்கள, நாங்கள் தான் சாப்பிட மாட்டோங்கோ.
ஏன் சாப்பிட மாட்டீங்க? வாயை கடிச்சு போடுமா மீன் உயிரோட?
ஆ வாயை பிடிச்சி கடிச்சு போடு.
ஆடெல்லாம் ஒன்றும் பண்ணாதா?
ஏஹ அதெல்லாம் கடிக்காது, இதுதான் கடிச்சு போடு வாயை பிடிச்சி.
மீனும் ஆகாது, கோழிக்கறியும் ஆகாது, எதுவுமே ஆகாது. ஆ
ஆட்டுக்கறியா வாயை கடிக்காது, கோழிக்கோ கொத்தி போடு.
ம்
இது வந்து வாயை பிடிச்சி கடிச்சு போடு மீன்.
பாப்பா தயிர் இருக்குதா?
ஆ தயிர் இருக்குது.
ஆ
கல்லுப்பு போட்டு கழுவுங்க, கல்லுப்பு.
நல்லா இருக்கா? தயிர் இருந்தால் கொஞ்சம் வேணும்.
ஆராதனா, அது என்ன ஆராதனா?
மீன்
சாப்பிடுவியா?
கண்ணே உப்பு எடுத்துட்டாங்கண்ணே.
கண்ணு வேண்டாம், கண்ணு வேண்டாம்.
சாப்பிடுவியா? ஆ கண்ணத்தை நீ சாப்பிடணும், பெரிய கண்ணை.
கண்ணு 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 வேணுமா? உங்க கண் தோண்டிடலாமா?
கண்ணு வேண்டாமாமா, கண்ணத்தை நீ சாப்பிடணும், பெரிய கண்ணு.
கண்ணு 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 சாப்பிடு.
அப்புறம் எது பிடிக்கும் உனக்கு?
மீன் மீனா
ஆ அது நடு பீஸு சொல்லும் பாரு கரெக்டா. சரி சரியானவன்டா நீ.
எனக்கு அந்த எனக்கு அதோட இது தலை
பாப்பா உப்பு அள்ளிட்டா.
தலையா ஆய் பாரு. இங்க வந்து வா. ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்புக்கு வந்து வறுத்துட்டு இருக்கிறேன். மிளகுக்கு.
தெரிச்சிரு போகுது போன்ல தெரிச்சிரு போ.
ஆ? எப்படி செய்யறதுனே தெரியல, ஃபர்ஸ்ட் டைம் செய்யற, பாப்போம் எப்படி வருதுன்னு.
ம்
சரி உண்மை சொல்லு, நான் குழம்பு வச்சா நல்லா இருக்குதா நல்லா இல்லையா? கருவாட்டு குழம்பு
நல்லா தான் இருக்குது.
அதே மாதிரி இதையும் வைக்கிறேன், பார்க்கலாம். ஆ சாப்பிட்டு பார்த்து சொல்லு சரியா?
அன்னைக்கு மீன் மேக்க வச்சப்பா கல் மாதிரி.
நீ மீன் மேக்கருக்கு போயிரும். நீ ஆதி காலத்துல செஞ்சதெல்லாம் சொல்லிட்டு இருக்காத. மீன் குழம்ப மட்டும் பாரு, நீ மீன் மேக்கரையெல்லாம் பார்க்க வேண்டாம். ஆ பரவாயில்ல, எப்பயோ செஞ்சதையெல்லாம் சொல்லிட்டு இருப்பியா? சரி மீன் குழம்பு எப்படி வருதுன்னு பாப்பேன். இந்த காட்டு கலர்ஃபுல்லா இருக்குது. தேங்காய் போட்டு அரைச்சிட்டோம்னா அவ்வளோ வேலை முடிஞ்சுது. மீன் குழம்புக்கு தக்காளி போடணும், அப்பதான் நல்லா இருக்கும் மீன் குழம்புக்கு.
தக்காளி இருக்கிறதுனால எனக்கு பிடிக்கவே இல்லை.
மட்டன் குழம்புக்கு வந்து நான் போடவே மாட்டேன் எப்பவுமே. ஒரு சிலர் மட்டன் குழம்புக்கே போடுவாங்க, சிக்கன் குழம்புக்கெல்லாம் போடுவாங்க. நான் சிக்கன் வறுவலுக்கு வேணா போடுவேன், குழம்புகளுக்கெல்லாம் போட மாட்டேன், இனிப்பா இருக்கு. மீன் குழம்புக்கு போடணும் அப்படின்னு சொன்னாங்க, அதனால போடுறேன். ஆனா கருவாட்டு குழம்புக்கும் போடுவேன் நான்.
தகிட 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 தங்க தகிடுவோ பக்கா பகிடுவோ.
புளி வந்து ஊற வச்சிருக்கிறேன்.
அம்மா பண்றேன்.
இது புளி அளவு வந்து தெரில, ஆனால் புளி நிறையா போட்டால் தான் நல்லாயிருக்கும். கருவாட்டு குழம்புக்கே அப்படி தான், மீன் குழம்புக்கும் அப்போ தான் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அதனால சகுட்டுக்கு ஊற வச்சுட்டேன்.
ம்
ஓகே, இது இப்போ நம்ம தேங்காய் போட்டு ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துட்டு நம்ம மீன் குழம்பு தாளிச்சு விட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க்கையிலேயே முதல் முறையாக மீன் குழம்பு வச்சது வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு தக தகன்னு. இதில் வந்து பார்த்திங்கன்னா புளிப்பு உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குது, பார்த்துட்டேன். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் திக்னஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம மீனை போடணும். இப்போ கொஞ்சம் தண்ணி மாதிரி போயிடுச்சு, புளியை கரைச்சி கரைச்சி ஊற்றி கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். கொதித்து நல்லா பச்சை வாடையெல்லாம் போனதுக்கப்புறம் கொஞ்சம் திக்னஸ் ஆயிரும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம மீனை போட்டு இறக்கிக்கலாம். ஃபஸ்ட் டைம் வச்சு கொடுப்போம், எப்படி எப்படி சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு. இந்த மாதிரி தண்ணியாக வைக்காதம்மா, அப்படி வைமா இப்படி வைமான்னு சொல்லுவாங்கள்ல, நிறை குறைகள் சொன்னதுக்கப்புறம் நம்ம அடுத்த டைம் வந்து கட் பண்ணிக்கலாம். பூண்டெல்லாம் நிறைய போட்டிருக்கிறேன், பார்ப்போம் எப்படி டேஸ்ட் இருக்க போகுதுன்னு தெரில. நான் மீன் குழம்பு சாப்பிட்டதும் இல்லை, வச்சதும் இல்லை. நான் இப்போ சாப்பிடவும் மாட்டேன் இதைய, அவங்க தான் சாப்பிடுவாங்க. இப்போ மட்டும் டேஸ்ட்டு பார்த்தேன், ஏன்னா மீன் இன்னும் உள்ளே போடலை இல்லை, அதனால் டேஸ்ட்டு பார்த்துட்டேன். எப்படி வருதுன்னு பார்ப்போம். அவங்க சாப்பிட்றத வச்சு தான், அவங்க சாப்பிட்டு சொல்கிறத வச்சு தான் நம்ம வந்து சொல்ல முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் இருக்கணுமா இல்லை இன்னும் திக்காக இருக்கணுமான்னு சொல்லுங்கள். அடுத்தது வந்து நான் மட்டன் குழம்புக்கு ரெடி பண்ணணும். அதை ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பெரியம்மா வந்து மட்டன் எடுக்க போனாங்க, வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். சவுண்டு கேட்குது, வந்துட்டாங்க. இங்கே பாருங்க,
என்னம்மா காக்கலாம் கறி எடுத்துட்டு வந்துட்டுங்க.
ஒரு துளி
நீங்கள் போய் சமைச்சு சாப்பிடுங்க.
உங்களுக்குங்களா?
அம்மா மிளகாயெல்லாம் வறுத்து கொடுங்க, நான் ஆட்டி தந்துடுறேங்க.
பெரியம்மாக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்க.
நீங்கள் அதை வந்துட்டு குழம்பு வேண்டிட்டு இதையும் வச்சு சாப்பிட்டு அப்புறம் சோறு வச்சு சாப்பிடுங்கல்ல போய்.
ஆ ஆ நீங்கள் மீன் சாப்பிட்டீங்கன்னா மீன் வாயை கடிச்சு போடுங்களா?
நான் தான் சாப்பிட்றேன், நீங்கள் செஞ்சு. ஏ நான் எல்லாமே சாப்பிட்லாங்க. அவங்களையும் வர சொல்லுங்க சாப்பிட்டு போட்டு.
ஆ சப்ஸ்கிரைபர் உங்களையும் கூப்பிட்றாங்க,
நான் வீட்லேயும் வர சொல்லுங்க சாப்பிட்டு போகலாம் வாங்குன்னு.
உங்களையும் கூப்பிட்றாங்க சாப்பிட்றதுக்கு. இங்கே பாருங்க, மீன் வந்து அவர் கழுவுனது சரியில்லை, அதனால் மறுபடியும் நான் கழுவணும்.
தேங்காய் திருவிட்டுங்களாம்மா?
ஆ தேங்காய் ஆ திருவுங்க திருவுங்க.
திருவிட்டுங்களா? ஆ சரி, கொஞ்சம் திருவிக்கலாங்க.
சரிங்க,
தாள் சுட்டிங்களா குழம்பு
தாளிச்சு விட்டுங்க.
வேகுதுங்களா?
ஆமாங்க ஆமாங்க, வேகுதுங்க.
எப்போ இது மிளகாய் எப்போ வறுக்கிறது?
வறுக்கலாங்க ஒன்று. அடுத்தது
இது வறுத்து கொடுத்தா தானே ஆட்டலாங்க.
அடுத்தது மட்டனுக்கு மிளகு வறுக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். வறுத்து கொடுத்துட்டோம்னா அவங்க வந்து ஆட்டி கொடுத்துருவாங்க. நான் மிக்சி ஜாரில் தான் போய் அரைச்சிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ்.
மணியாக வருங்கம்மா, அது என்ன கொஞ்சமாக எடு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீனை வந்து உள்ளே போட்டுட்டேன். குழம்பு எப்படி வரப்போகுதுன்னு தெரில. ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிடலாம். பத்து நிமிஷம் ஆகுமா இல்லை அஞ்சு நிமிஷமான்னு தெரில. அந்த தலையில் இருக்கிற மீனோட கண் வெளியில் வந்தால் வெந்துருச்சுன்னு அர்த்தம்னு சொன்னாங்க. பார்ப்போம்.
அது வேணாம்.
எது வேணும்? மீனா குழம்பா?
ம் ம்
டேஸ்ட் பார்க்க சொல்லி கொடுத்தேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆறாவது குட்டிக்கு பாருங்க டேஸ்ட் பிடிச்சி போச்சு. கேட்குறவங்க ஊதி கொடுத்துடலாம். உங்கள் தாத்தா வந்தால் இந்த முட்டாய் ஒன்று தான். ஆ சொல்லு, ஆ ஆ சொல்லுங்க. நல்லா இருக்குதாம்மா? ஆ இதுக்கு முன்னாடி உப்பு வர பார்க்க சொல்லி எங்கள் தாத்தா கொடுத்த அது வந்து கேட்குது பாருங்க. வைப்போம், பதனமாக வைப்போம். எப்படி வரப்போகுதுன்னு தெரில. சக்தி சார் வந்தால் தான் சொல்லுவார். இங்கே வந்து மட்டன் குழம்புக்கு வந்து மிளகு அரைக்கிறதுக்காக சாந்துக்கு வறுத்துட்ருக்கிறேன். போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இது எப்படி வெந்துருச்சா என்னன்னு எனக்கு தெரில. ஆனால் வந்து மீனோட கண் எங்கடா அது தலை காணுமே. ஆ இந்த மாதிரி வெளியில் வந்துருந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தமாமா. டே திரும்புங்கடா ரே, பபிள்ஸ் மாதிரி வந்துருச்சு பாருங்க. எங்கடா அது? இந்த மாதிரி வெளியே வந்துருச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம் அப்படின்னாங்க. நம்ம கி கிண்டுனாலும் குழஞ்சிரும் மீன். இப்போ நிறுத்திடலாமா என்னன்னு ஒன்றுமே புரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. இவங்க தாத்தா வேற காணோம். எப்படி வெந்திருக்குமா? ஏதாவது அறிகுறிகள் இருந்தால் சொல்லுங்கள், அடுத்த டைம் வந்து ஃபாலோ பண்ணிக்கிறேன். கிண்டாமல் அப்படியே விட்டுடலாம். இன்னொரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். எப்படி குழம்பு பார்க்கறதுக்கே நல்லா இருக்கா? கொத்தமல்லி இலை வேற இல்லை. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்து பார்த்து செஞ்சும் இங்கே பாருங்கள் அப்படியே குழஞ்சிருச்சு. வாங்க கொண்டு போய் கொடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்கன்னு தெரியல.
ஆ
ஒரு வாய் திங்கிறக்குள்ளே என்னென்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஐயோ ஆ இங்கே பாரு, வந்துச்சா வந்துச்சா? ஆ என்னடா வம்பாரு எங்க?
வெறுஞ்சோறு மட்டும் வெறுஞ்சோறு மட்டும் உருண்டை வாட்டி கொடுங்க.
இங்கேயா இங்கேயா? ஆ இல்லையே.
ஐயோ முள்ளாமா இங்கே இனிமேல் சிக்கிருச்சாமா.
வா வா வா.
இப்போ நல்லா இருக்குதா? புண்ணா புண்ணா
ஒரு மலை வச்சுக்கணும். உப்பு ரெண்டு பொடி உப்பு கொண்டா.
என்ன சோறு வித விதையாட்டுக்குதா?
ம் சரி சரியா.
குழம்பு குழம்பு நல்லா இருக்குதா? குழம்பு நல்லா இருக்குதா?
ரெண்டு ரெண்டு உப்பு போட்டால் போதும். ரெண்டு உப்பு போட்டால் போதும்.
நல்லா இருக்குதா?
சரியா சரியா?
ஆ நல்லா இருக்குதா? நல்லா இருக்குதா?
ஆ அப்புறம் என்ன வந்து
ஆ இந்தாங்க, இப்போ நான் ஊட்டி விட்றேன்.
பா.